ஹாய் ஆல், எனக்கு கொஞ்சம் கேக்கு பிஸ்கெட்ஸ்லாம் ஆர்டர் இருந்தது. அது முடிச்சுட்டு அதில் கொஞ்சம் வெண்ணிலா கேக் வந்து மீதம் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நம்ம வந்து
ஆலியா பட் அவங்களோட ஃபேவரெட் மில்க் கேக் வந்து செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கே திரும்பினாலும் இதை தான் வந்து ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டுருக்கு. எல்லோரும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணாங்க. ஸோ நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணலான்னு தாங்க செஞ்சேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணாங்க. சீரியஸ்லி அவ்வளோ சூப்பராக இருந்தது, சான்ஸே இல்லை. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நார்மல் வெண்ணிலா கேக் தான் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து மேலே ஒரு லேயர் வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வெண்ணிலா கேக் ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது, அது வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்ததாக இந்த மில்க் வந்து இந்த மில்கோட டேஸ்ட்டு தாங்க அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மில்கில் கண்டென்ஸ்டு மில்க்கு, நார்மல் மில்க், அதுக்கப்புறம் விப்பிங் க்ரீம், இது மூணும் மிக்ஸ் பண்ணி தான் செய்கிறோம். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மேலே வந்து ஊற்றிட்டு இதை எடுத்து சாப்பிடும்போது நிஜமாக வந்து ஹெவனாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் அந்த ரெசிபி ஃபுல் ரெசிபி நான் கேக்கில் இருந்து எல்லாமே நான் வந்து செஞ்சு உங்களுக்கு போடுறேன்.